காரைக்குடி சன் லயன் சங்கத்தின் 15ஆம் ஆண்டின் புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா. காரைக்குடி சன்ஸ் லயன் சங்கத்தில் புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா. நிர்வாகிகள் 15வது பணியேற்பு விழா இன்று காரைக்குடியில் உள்ள ஜெய்ராஜாஸ் டவர் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சேவையை கொண்டாடுவோம் முன்னாள் மாவட்ட ஆளுநர் லயன் VR சின்ன அருணாச்சலம் மற்றும் சேவை திலகம் மாவட்ட முதல் துணை ஆளுநர் லயன் டாக்டர் என் ஆறுமுகம் கலந்து கொண்டனர். இதில் லயன் தலைவர் ஜி யோகாம்பாள், லயன் செயலாளர் RM Srinivasan, பொருளாளர் லயன் ஏ தமிழ்ச்செல்வன் ஆகியோர் புதிய நிர்வாகிகளை வாழ்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த ஆண்டு புதிய நிர்வாகிகள் லயன் துரை காளிமுத்து, செயலாளர் நாகராஜன், பொருளாளர் முரளி இன்று அனைவரும் பதவியேற்பு விழா நடைபெற்றது.
இன்றைய தினம் காரைக்குடி சன் லயன்ஸ் கிளப்பின் சார்பாக ஜெய் ராஜாஸ் மண்டபத்தில் டவரில் இந்த 15ஆம் ஆண்டு எங்கள் இது தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த விழாவை இன்றைக்கு மிக சிறப்பாக பதவியேற்பு விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதில் நாங்கள் முற்போக்கு செய்த கனவு மெய்ப்பட வேண்டும் என்ற எங்கள் கவர்னரின் தாரக மந்திரத்துக்கிணங்க அதை செயல்படுத்தி அடுத்து இனி வரக்கூடிய காலங்களில் நலத்திட்டங்களை பல்வேறு விதமாக நல்ல சிறப்பாக செய்து கொடுப்போம் என்பதை செய்து கொடுக்கிறோம். இன்றைய தினம் 25,000 மதிப்புள்ள நலத்திட்டத்தை இன்னைக்கு பண்ணியுள்ளோம். இதை இன்னும் அடுத்தடுத்த நாட்களில் இன்னும் சிறப்பாக செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் எங்கள் லயன்ஸ் சன் காரைக்குடி சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு முழுமையாக எங்களுடைய சங்கத்தினுடைய அங்கத்தினர்கள், எங்கள் மண்டல ஜோன் சேர்மன், இதை உருவாக்கிய எங்கள் பட்டய தலைவர் கணேசன் அவர்கள் இதில் சீரிய முயற்சியில் இதை மிக சிறப்பாக செய்து முடிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.